உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூரில் இந்த சர்வதேச மையத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா, அதே போல் பூமி பூசை நடக்கும் பொழுது அந்த நாள் சனிக்கிழமை, அது மட்டுமல்லாமல் அது கட்டுமானத்திற்கு உரிய நாள் அல்ல என்று நாம் ஒரு காணொலி ஆதாரங்களோடு வெளியிட்டிருந்தோம். உடனே இந்த கட்டுமான ஆதரவாளர் இருக்கார் இல்லைங்களா, ஏபிஜி அருள் இளங்கோ, அப்படிலாம் வள்ளலார் பார்த்ததே கிடையாதுங்க அப்படின்னாரு. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் என்ன இருக்குன்னா, வள்ளலார் அப்படின்னாலே ஒரு கடவுள் மறுப்பாளராகவே நினச்சிட்டு இருக்காங்க. பெரியார் திடல் தான் வந்து சோதிடத்தை மறுப்போம்பாங்க. ஆனால் கரெக்டாக திருமணமெல்லாம் அவங்க உறவினர்களுக்கெல்லாம் சரியான நல்ல நேரத்தை முகூர்த்த நேரத்தில் தான் பண்ணுவாங்கன்னு நாம் பார்க்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் இவர் வந்து எல்லாத்தையுமே வந்து ஜஸ்டிஃபை பண்ணணும், அதாவது அப்படிங்கிறதுல தான் வந்து அருள் இளங்கோ தொடக்கத்துலேருந்தே இருக்கார். ஆனால் நாங்கள் வள்ளல் பெருமானார் அப்போவே நாம் குறிப்பிட்டிருந்தோம், கோளாலே என்கிற ஒரு சொல்லை பயன்படுத்துகிறாரு. அதனால வந்து வள்ளல் பெருமானார் கோள்களை பற்றியெல்லாம் அறியாமல் இருக்கக்கூடியவர் அல்ல அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போது அதற்கு ஆதாரமாக நாம் ஒரு கடிதத்தை நாம் வாசிக்கிறோம். சமரச வேத சன்மார்க்க சங்கத்தார் கூடலூர் ஸ்ரீ அப்பாசாமி செட்டியார் சாலை அபிமானிகளுக்கு எழுதியது. அன்பும் தயவும் உள்ள ஐயா வந்தனம். நாம் ஆன்ம லாபத்தை பெற்றுக்கொள்ளும் நிமித்தம் கடவுள் சம்மதப்படி ஏற்படுத்தி கொண்ட சமரச வேத தருமசாலையின் செங்கற் கட்டடங்களின் அஸ்திவாரங்களும் கிணறு குளம் கேணி முதலிய நீர்நிலை எடுப்புகளும் தற்காலம் லேசிலே நம்மார் கட்டுவித்துக் கொண்ட விழன்மேந்த மண்கட்டட சாலையில் ஒரு சார் ஆகார தரும விருத்தியும் பிரபவ ஆண்டு வைகாசி மாதம் 11வது நாள் குருவாரம், அதாவது வியாழக்கிழமை உதயகாலம் சிங்க லக்னத்தில், அதாவது சிம்ம லக்னத்தில் துவக்கம் செய்வதாக தீர்மானித்து கொண்டபடி அன்றைய தினத்தில் துவக்கும் போது 3000 சனங்களுக்கு குறையாமல் கூடும் என்று தோன்றுகிறது. ஆகையால் அத்தினத்தில் செல்லுகின்ற செலவு முழுவதும் இந்த தர்மசாலையை அபிமானித்த நாம் அனைவரும் பாகம் செய்து கொண்டு செலுத்துவோமாக. பிரபவஸ்ரீ ஆண்டு சமரச வேத தர்மசாலை தலைவராகிய சிதம்பரம் ராமலிங்க பிள்ளை அவர்கள் அனுமதிப்படி தர்மசாலை நடத்துகின்ற சமரச வேத சன்மார்க்க சங்கத்தாரில் ஒருவராகிய மு. அப்பாசாமி செட்டி அப்படின்னு அந்த கடிதத்தில் இருக்கு. இது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கட்டுமானங்கள் இன்னென்ன சிம்ம லக்கணத்தில் இந்த நாளில், அதுவும் வியாழக்கிழமை காலை நடைபெறக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு ஒரு 3000 பேர் வருவாங்க அந்த நாளில். அதனால் அதுக்காகக்கூடிய செலவுகள் எல்லாமே நம்ம எல்லாமே பாகம் செய்து கொள்வோம்னா பகிர்ந்து கொள்வோம். நம்ம வந்து செலவுகளை வந்து அவரவர்கள் பங்கீடுகளை இட்டு நாம் அதை ஏற்றுக்கொள்வோம் அப்படிங்கிற கடிதம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நேரத்தில் எந்த காலத்தில் அந்த கட்டுமானங்கள் தொடங்கின அப்படிங்கிறத வந்து ஒரு ஆதாரமாக இந்த கடிதத்தை நாம் பார்க்க முடிகிறது. எனவே இதையெல்லாம் வந்து ஏதாவது வாசிக்கணும், ஒன்றுமே வாசிக்கிறது கிடையாது ஒன்று. இரண்டாவது, தற்பொழுது அந்த ஞானசபை முன்பு உள்ள அந்த ஒரு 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 கட்டுமானம் இருக்கு இல்லைங்களா, அந்த கட்டடமே வந்து முதல்ல பிழையாக கட்டப்பட்டது. இவர்கள் வந்து ஞானசபையை வள்ளலார் கட்ட தெரியாது, அதே அப்படி நீங்கள் கட்டியிருந்தாலும் எப்படி கட்டியிருக்கணும்? சரி, மற்ற காலங்களில் வெயில் காலங்களில் மக்கள் வந்து நிற்க முடியல, மழை காலங்களில் வந்து அன்றாடம் வரக்கூடியவங்களுக்கு ஒரு இடையூறாக இருக்கிறது அப்படின்னா அதற்காக நீங்கள் வந்து அந்த கட்டுமானத்தை கட்டியிருந்தீங்கனாலும் எப்படி கட்டியிருக்கணும்? உண்மையிலேயே ஞானசபை பற்றிய விளக்கமுடையவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னா அதை உயர்த்தி கட்டியிருப்பாங்க. எப்படி உயர்த்தி கட்டியிருப்பாங்க? ஞானசபையுடைய விளக்கம் என்ன? தைப்பூசத்தன்று அங்கே நின்று தரிசனம் செய்யும் பொழுது, சோதி தரிசனம் செய்யும் பொழுது வலது கண்ணே சூரியன் தெரிய வேண்டும், இடது கண்ணே சந்திரன் தெரிய வேண்டும், இந்த மூன்றும் தெரிய வேண்டும். அப்பொழுது அந்த அருள் விளக்கம் என்கிறதே நமக்கு கிடைக்கும். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த முன்மண்டபத்தை போய் பாருங்க, அடைச்சு கட்டிட்டாங்க. அப்போ போகிறவங்க எல்லாமே சோதி தரிசனத்தை மட்டும்தான் பார்க்கிறார்கள். வடலூர் என்பது சோதி தரிசனம் மட்டுமே பார்ப்பதற்காக அல்ல அப்படிங்கிறத முதல்ல மனதில் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக தைப்பூச தரிசனம் என்பது சோதி தரிசனத்தை மட்டுமே பார்ப்பதற்கல்ல, ஒரே நேரத்தில் மூன்று தரிசனத்தையும் பார்க்க வேண்டும். சந்திர சூரிய அக்கினி என்கிற மூன்று தரிசனத்தையும் பார்க்க வேண்டும். அப்போ இப்போ கட்டிக்கிற மண்டபம் எப்படி இருக்குது? ஒன்லி சோதி தரிசனத்தை பார்க்குற மாதிரி தான் கட்டியிருக்காங்க. ஸோ இதிலிருந்தே நமக்கு தெரியுது, அதை நிர்வகிக்கக்கூடியவர்கள் இது நாள் வரையிலும் அங்கே நாங்கள் சன்மார்க்கர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா இதற்கு ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல் இருக்கக்கூடியவர்களாக வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு வள்ளல் பெருமானார் சொன்ன எந்த விளக்கமும் இவர்களுக்குள் உள்வாங்கப்படாமல் இருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. ஆக ஞானசபையினுடைய அந்த அடிப்படை இயற்கை உண்மை என்பது இந்த மூன்று தரிசனங்களையும் கொண்டது. இதை வருங்காலத்தில் வரக்கூடிய அடுத்த தலைமுறையினர் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டுமேயானால் இந்த முத்தி தரிசனம், முத்தி என்பது இதுதான். மூன்று தீ முத்தி அடைந்து விட்டார் அப்படின்லாம் சொல்லல. உண்மையிலேயே இந்த முத்தி என்றால் இந்த சூரிய சந்திர அக்னி என்கிற மூன்று தீ தான், மூன்று நெருப்புகள் தான். இந்த தத்துவத்தை வருங்கால தலைமுறையினர் சுத்தமாக மறந்துடுவாங்க. இப்படி நீங்கள் வந்து ஒன்லி அங்கே தரிசனத்தை மட்டுமே, சூரிய தரிசனத்தை மட்டுமே காண்பித்து கொண்டிருந்தால், ஒருவேளை நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் மழை வெயில் வருதுன்னா இது இன்னும் நல்லா உயர்த்தி கட்டி பக்கவாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து இடைவெளி விட்டுருக்கணும். அப்போது இங்கிருந்து பார்க்கும் பொழுது சூரியனும் தெரியும், சந்திரனும் தெரியும், அக்னியும் தெரியும். இப்படி கட்டியிருக்க வேண்டும் அந்த மண்டபத்தை. அதாவது வந்து வேறு வழி இல்லை, மற்ற காலங்களில் வந்து மக்கள் வரும் பொழுது அந்த இடத்துல வந்து மழை வெயில் காலத்தில் சிரமமாக இருக்குது அப்படின்னா அதுபோல் செய்திருக்க வேண்டுமே தவிர, ஆக அந்த முன் மண்டபமே ஒரு பிழையாக கட்டப்பட்டது. இதுக்கிடையில் வந்து அங்கே பூரா கட்டடத்தை கட்டுகிறோம் என்று அலங்கார ஆடம்பர கட்டட குவியல்களை கொண்டு போய் கொட்டுவது என்பது இன்னும் இன்னும் மேலும் மேலும் குற்ற எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் கூற முடிகிறது. எனவே வரும் காலத்தில் ஒருவேளை ஞானசபைக்கு, அதாவது பெருவெளிக்கு கிழக்கே பெருவெளிக்கு மேற்கேயும் அடுக்குமாடி கட்டடங்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. ஏன்னா அடுக்குமாடி கட்டடங்கள் வந்துவிட்டால் இந்த சூரிய சந்திர தரிசனமும் தடுக்கப்படும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. எனவே குறிப்பிட்ட தொலைவிற்கு அடுக்ககங்களும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம் தேவையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்துட்டு எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் ஏதோ நாங்கள் வந்து ஸ்டிக்கர் ஒட்டுவதற்கும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிலைகளை வைப்பதற்கும் பெயர் சூட்டிக் கொள்வதற்குமாக இடம் அல்ல அது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அல்ல அது. இது வந்து முழுக்க முழுக்க ஞானம் சார்ந்தது, சரிங்களா, அறிவு சார்ந்தது. அந்த இடத்துல போயிட்டு வந்து இந்த அரசியல் விளையாட்டுக்களை விளையாண்டு கொண்டிருக்கக்கூடாது என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் நாம் வலியுறுத்துகிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.